ஐஷா நாய் ஒரு தடவை கேட்டாங்க, என் மேலே தாங்க அன்பு வச்சிருக்கீங்களே, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னு கேட்டாங்களாம். ஐஷா நாய், என் மீது தங்களுக்கு இருக்கிற அன்புக்கு ஒரு உதாரணம். எவ்வளவு அழகான குடும்ப வாழ்க்கைன்னு பாருங்கன்னு. சாதாரண மனிதர் அல்ல, உலகத்திற்கே தலைவர், ஆன்மீக செம்மல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இவ்வளவு இனிமையாக எளிமையான வாழ்க்கை, அதான் ரொம்ப முக்கியம். அம்மா கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், என் மீது தாங்கள் அன்பு வைத்ததற்கு ஒரு உதாரணம். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒகுத்தத்துன் ஃபில் ஹபில், ஒரு ரிவாயத்தில் ஒகுத்தத்துன் ஃபில் ஹைத், கயிற்றில் போட்ட முடிச்சிக்கு சமம் என்றார்கள். கயிற்றில் போட்ட முடிச்சின்னாங்க. உங்களுக்கு விளங்கும், கயிற்றில் முடிச்சு போட்டா நாள் போக போக அந்த முடிச்சு இறுகிட்டே போகும். இப்போ போட்ட முடிச்சியை கொஞ்ச நேரத்தில் அவிழ்த்தரலாம், நாளைக்குன்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இன்னும் காலம் போக போக அந்த முடிச்சு நல்ல இறுக்கமாகும். அப்படியானால் திருமணம் என்பது கயிற்றில் போட்ட முடிச்சு, நாள் போக போக அது நல்ல இறுக்கமும் நல்ல அன்பு வந்து உறுதியும் ஏற்படும். நாங்க பெருமானார் சொன்னாங்க, உன் மீது நான் வைத்த அன்புக்கு உதாரணம் கயிற்றில் போட்ட முடிச்சுக்கு சமம் என்றார்கள். இன்னை விட நாளைக்கு அன்பு கூடும், அடுத்த நாள் இன்னும் கூடும். அந்த முடிச்சு எப்படி இறுக்கம் கூடுமோ அன்பும் கூடும். இது கேட்ட கேள்விக்கு பதில். ஒரு நாள் அம்மா கொஞ்சம் கோபமா நபி பெருமானார் இடத்துல பேசிட்டாங்க. கொஞ்சம் கோபமா பேசிட்டாங்க. பேசி முடிச்சிட்டு பிரச்சனை இல்லை. அம்மா கேட்டாங்களா, கைஃபக்கான லக்குதி யா ரசூலல்லாஹ், இப்போ அந்த முடிச்சு எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்களாம். பேசி போட்டு பெருமானார் இடத்தில் கொஞ்சம் கோபமாக பேசியிருக்கிறார்கள் அம்மா. கோபமா பேசின பின்னால அந்த முடிச்சு எப்படி இருக்குது, அந்த அன்பு அது எதுவும் குறைஞ்சிட்டா கூடிட்டான்னு கேட்கிறாங்க. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், கமாஹியா ஆயிஷா, அன்று எப்படியோ அப்படியே தான் இப்போதும் இருக்கிறது. நமக்கிடையே வரக்கூடிய மோதல்கள் அன்பை குறைச்சிடக்கூடாதுங்கிறாங்க. அது கயிற்றில் போட்ட முடிச்சு, அன்றைக்கு எப்படியோ அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு பேச்சு தகராறு வரலாம், ஒரு வார்த்தை மோதல் வரலாம். இன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு பேச்சு தகராறா ஒரு வருஷம் பேசுறது இல்லை. முஹம்மது ரசூலுல்லாவை பாருங்கள், மனைவியோடு பேசாமல் இருந்ததில்லை. அன்னை ஆயிஷா சொல்வார்கள், நாங்கள் முகம் சுளிக்கும் வாழ்க்கை மாநபி வாழ்ந்ததில்லை, எங்களை குறை சொன்னதில்லை, எங்களை திட்டியதும் இல்லை, எங்களை அடித்ததும் இல்லை. மா தரபனி ஒமா சதமணி, ஒரு நாளும் என்னை திட்டியதில்லை. என் அன்பு சகோதரர்களுக்கு சொல்கிறேன், இங்கேதான் நபியின் சுன்னத் இருக்கிறது. என்னை திட்டியதில்லை, என்னை அடித்ததில்லை. நபி அவர்கள் தங்கள் கரத்தால் யாரையும் அடித்ததில்லை. அல்லாஹு அக்பர். ஆடை கூட அடிக்க மாட்டாங்களாம்.
முகம் சுளிக்க நடந்ததில்லை. எவ்வளவு பெரிய வாழ்க்கை!